Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திருச்செங்கோட்டிற்கு திமுக அரசால் எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் கொண்டு வரப்படவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
அதிமுக ஆட்சி இருந்த பொழுது பத்தாண்டு காலத்தில் எவ்வளவு திட்டங்களை நிறைவேற்றி உங்களிடத்தில் நாங்கள் வந்து வாக்குகளை சேகரிக்கிறோம். திமுகவில் என்ன திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க? நிறைவேற்றிருக்காங்களா? ஸ்டாலின் பேசுறாரு, போன இடத்துல பேசுறாரு, உரிமை தொகை கொடுத்தோம் கொடுத்தங்கிறாரு. அவர் கொடுக்கல, கொடுக்க வச்சோம் அண்ணா திமுக. அவர் அறிவிப்பு மட்டும் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அறிவிப்பு கொடுத்தார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார். ஆனா இருபத்தி எட்டு மாதம் கொடுக்கல. போராடணும். பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றல, மக்கள்கிட்ட ஏமாற்றி வாக்குகளை பெற்றுட்டீங்க, வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிட்டீங்க, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இருபத்தி எட்டு மாத காலம் அழுத்தம் கொடுத்தோம். அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசி வந்தோம். வேற வழி இல்லாம நெருக்கடி தாங்காம தான் அந்த மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் உரிமை தொகை கொடுத்தார். அண்மையில இப்ப ஒரு மாசத்துக்கு முந்தி மீண்டும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். மேலும் முப்பது லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி கொடுப்புன்னு சொல்றார். ஏன் முதல்ல விதியை தளர்த்தி கொடுத்திருக்கலாம்ல? ஏற்கனவே இருபத்தெட்டு மாதம் அவங்களுக்கு கிடைக்கல, ஆயிரம் ரூபாய் கிடைக்கல, முப்பத்தி ரெண்டு மாதம் தான் கிடைக்கிறது. இப்போ இன்னும் ஏழு மாசம் தான் இருக்குது பாக்கி. ஐம்பத்தி மூணு மாத காலம் இந்த ஆட்சி நிறைவேற்ற நிறைவடைந்து விட்டது. இன்னும் ஏழு மாசம் அப்படின்னா மக்களை எப்படி ஏமாற்றுறாங்க பாருங்க. விதிகளை தளர்த்தி இப்ப கொடுப்பாங்களாம். ஏன் அப்போ விதிகளை தளர்த்தி கொடுத்திருந்தா இந்த மக்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு முப்பத்தி ரெண்டு மாதத்துக்கு. ஆனா அந்த நோக்கமெல்லாம் அவருக்கு கிடையாது. இந்த ஏழை குடும்ப தலைவிக்கு கொடுப்பது நோக்கம் இல்ல, இவருடைய வாக்குகளை அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பெற வேண்டும். இந்த முப்பது லட்சம் குடும்பத்தில் இருக்கிற வாக்குகளை திமுக அறுவடை பண்ண வேண்டும். அதற்காக மேலும் முப்பது லட்சம் பேருக்கு விதியை தலைக்கு தளர்த்தி குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அது முழுமையா கிடைக்கல. ஆக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதிலே திரு ஸ்டாலினுக்கு நிகராக எவரும் கிடையாது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.